என்ன தீபா, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
என்ன ஒரு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் இன்னைக்கு வந்து எறா என்ன பண்ண போறீங்க?
குழம்பு சார்.
குழம்பா? ரொம்ப நாளாக எறா குழம்பு பெண்டிங் ஆகினே இருக்குதுல்ல.
ஆ.
எறா க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ஆ.
ம். என்ன இது மீன் குழம்புக்குன்னே உள்ள பாத்திரம் பொழுது மண்பானை.
ஆமாய்யா.
சூப்பராக இருக்கு.
பேபி இவ செய்கிற வேலை பாருங்க. இவ்வளோ சோறாக்கணுமா அவளும் கூட இருந்து.
யாரு?
என் பொண்ணு.
அது அடுப்பு அது சூப்பராக இருக்கு.
ஆ.
ஆ? அதுக்கு அடுப்பு பற்ற வைக்கணுமாம்மா?
பத்து.
என்ன வச்சு இதே உருளைக்கிழங்கு வச்சிருக்காண்ணா?
அவளும் இற குழம்பு வைக்கணுமா?
ஆ, நீ வைக்கணுமா குழம்பு? ஆ, நீ அம்மாவோட நல்லா வைப்பியா நீ? ஆ. பானை ரொம்ப சூடாகணுமா?
ஆமா, அப்பதான் அந்த பானை சூடு இல்லை.
ம். பாத்திரம் சீக்கிரம் சூடாயிடும்ல?
ஆமா, பானை சீக்கிரமா சூடாகும்.
என்ன தீபா, என்ன குழம்பு வைக்க போகிறோம்?
இற குழம்பு ஐயா.
எறா குழம்பா? ம். என்ன எறா குழம்பு மீன் குழம்பு மாதிரி தான் வைப்பீங்களா, இல்லை எறா வேற என்ன மெத்தட் இருக்கா?
மீன் குழம்பு மாதிரி தான் ஐயா.
மீன் குழம்பு மாதிரி தானா?
அவ கையில தூக்கி கொடுத்துட்டா எண்ணெய் சட்டின்னு சொல்லி சுடுது.
ம், கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு. என்ன குச்சிட்டு இருக்குமா?
ஆ.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அடுப்பில் செய்கிறீங்களா, கேஸில் இல்லாமல்?
நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். அதுவும் மீன் குழம்பு, எறா குழம்பு அந்த மாதிரிலாம் வந்து மண் சட்டி தான் வைப்பாங்க, நல்லாயிருக்கும்.
படக்குளுக்கு மாறணும் போல இருக்கு.
இந்த வெங்காயம் போடும்போது சையன்னு ஒரு சவுண்டு வரும் பாரு. இன்னைக்கு வந்து தீபா வந்து எறா குழம்பு வைக்க போகிறாங்க. ஏற்கனவே மீன் குழம்பு, வாத்துக்கறி, கருவாடு எல்லாம் வச்சுட்டாங்க. அது வந்து எறா குழம்பு வந்து இன்னைக்கு எப்படி அவங்க எந்த மெத்தடில் வைக்கிறான்னு பாருங்க. ஒரு அம்மா கமெண்ட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாரு அப்படின்ட்டு.
ஆ.
நான் சொல்கிறேன் அப்போ எந்த மாதிரின்ட்டு. ஆ, ஃபுல்லாக ஒரு குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை நீ செஞ்சு காமிக்கிற இல்லையா, அவங்க எல்லாம் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க கமெண்டில். இந்த இது எப்போ இது அப்போ போடணும், இது இப்போ போடணும், இந்த மாதிரி போடுங்க, அந்த மாதிரி போடுங்க அப்படின்ட்டு.
அவங்க நிறைய இது சொல்லியிருப்பாங்க ஐயா.
ஆ.
என்ன மஞ்சத்தூள், இது லவங்கப்பட்டை அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம அந்த மாதிரி செஞ்சு பழக்கம் இல்லையே. அந்த மாதிரி செய்யறதுக்கு கூட நம்ம கிட்ட எதுவும் இல்லை.
ம் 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 ம்.
குட்டுறதுக்கு, நசுங்கிறதுக்கு, அது அந்த மாதிரி மிளகா பொடி, அந்த பொடி, இந்த பொடி நம்ம கிட்ட கிடையாது.
ம் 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 ம். இல்லை.
ஆ, ஆ.
சுத்தமான ஆச்சி மிளகாத்தூள், அப்புறமா வந்து இது இந்த புளி, அந்த மாதிரி.
ம். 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 ஒரு அடுப்பு ரெண்டு அடுப்பு ஆயிடுச்சா?
ஒரு அடுப்புக்கு ரெண்டு அடுப்பு ஆக்கி.
பாரு, யார் சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும்னு பார்க்குறோம்.
போ. இவ பண்ற வேலைக்கு நாள் அதான். அதான்.
மக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இறக்குழம்பு செய்கிறோம். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் செய்கிறத நீங்கள் பாருங்கள்.
இப்போ என்ன போட்டீங்க?
இது பூண்டு.
ம். நீங்கள் வந்து ஒவ்வொன்றா சொல்லிக்கினே இருக்கணும். உங்களை வந்து டிவிக்கு கூட போகிறாங்க, நல்லா செய்றீங்க டிவிக்கு கூடுவாங்க.
ஆ சரி.
டிவியில் கூப்பிட்டாங்கனாக்கா <laughs> நீங்கள் ஒவ்வொன்றா பேசிகிட்டே இது வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டே செய்யணும்.
ஆ அப்படியா ஐயா?
ஆமாம் ஆமாம். கூடிய விரைவில் உங்கள் சமையலை பார்த்துட்டு நீங்கள் டிவியில் போய் சமைக்கணும்.
எப்பா அவ்வளோ பேர் நம்மளுக்கு வேண்டாம் ஐயா. நம்ம சமைக்கிறது நம்மளே தின்னுட்டு உக்காரலாம்.
ம் ம் ம். ஆனால் நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கிறீங்கன்றாங்க மக்கள் பார்க்குறவங்க. தீபா எண்ணெய் அதிகமாக ஊற்றுறீங்கன்றாங்க. நீ எல்லாத்துக்குமே எண்ணெய் அதிகமாக ஊற்றிங்களா இல்லை இந்த கறி குழம்பு மீன் குழம்பு தானா?
எல்லாத்துல நான் அதிகம் ஊற்றுவேன். ஏன்னா நம்மளுக்கு கொழுப்பு இல்லையா, குண்டாவில்.
ம். ஓஹோ. ஆ,
ஆனா அது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கனா கொஞ்சம் கொழுப்புனா கூட ஏறும்.
கூட ஏறும் அப்படின்னா. உடம்புல வந்து அப்போ குண்டாகிறவங்க கொழுப்பு அதிகமாகுன்னு அர்த்தமா?
இரு உக்குளாதே.
ஆமா, அது எண்ணெய் அவங்க
ஆ.
என்ன உக்கள்ளு, என்ன முக்கள்ளு
எண்ணெய் சேர்த்துக்க மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்.
தக்காளி பச்சை மிளகா.
இப்போதான் தீபா வந்து கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக வந்திருக்காங்க.
உக்குள்
தக்காளி பச்சை மிளகாயா?
ஆமா,
அப்போ உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. ஆ. ம்
நம்ம எண்ணெய் சாப்பிட்ட பிரச்சனை கிடையாது. அதே குண்டா இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் எண்ணெய் சேர்த்துக்க கூடாது.
ம் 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 ம்
இந்த மாதிரி இருக்கிறவங்க.
குண்டா இருக்கிறவங்க பார், எண்ணெயும் சேர்த்திக்க மாட்டாங்க, உப்பும் சேர்த்திக்க மாட்டாங்க, எதுவுமே
ம் ம்
ஆனா எங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்கன்னா,
சேர்த்திக்க.
ம்.
இங்க எண்ணெய் உப்பு கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்காங்க.
ஓ அப்படியா?
உப்பு அதிகமா சேர்த்தா கொஞ்சம் உப்பு நீர் ஏறும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
எண்ணெய் அதிகம் சேர்த்தா கொஞ்சம் கொழுப்பு
கொஞ்சம் மேலே
ம் ம் ம்
அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமா இருக்கும், அப்போ உடம்பு ஏறும்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அப்படி கிடையாது.
ம்.
கரெக்டா எனக்கு உப்பு இருக்கணும், கரெக்டா எண்ணெய் இருக்கும்.
எண்ணெய் இருக்கணும். ம். உப்பு. உப்புக்கு என்ன பேர் உங்கள் பாஷையில்?
மீட்டு.
மீட்டு. மீட்டுனா வந்து கறி, இறைச்சி இங்கிலீஷில்.
ஆ அப்படியா?
ஆமாம், உப்புன்னு சொல்லுவாங்க.
எங்கத்துல உப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதான் எண்ணெயில
தெலுங்குக்காரங்க பேசி
ம்.
உருளைக்கிழங்கு.
ம், சூப்பர்.
ஏன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரமா எனக்கு தமிழ்ல வராது.
வராதா? என்ன உங்க பாஷையில்?
உருளைக்கிழங்கு இல்ல,
உங்க பாஷையில்
உருளைக்கிழங்கு தான் சொல்லுவேன்.
உருளைக்கிழங்கு தானா? அதுக்கு இது பேர் வேற பேர் இல்லையா? இல்லை, எறா குழம்புக்கு நீங்கள் எப்படி உருளைக்கிழங்கு போடுவீங்களா? ஆ,
போட்டா நல்லா
ஆமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா?
ஆமா,
இருக்கும்.
ஆ.
உருளைக்கிழங்கு சேர்த்துப்போ, இல்லை முருங்கைக்காய்
ம். ம்.
முருங்காய் இருந்தா கூட நல்லா இருக்கும்.
ம்.
முருங்கைக்காய் சேர்த்துக்கோ, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோ.
ம். மூடியுமே, ஓ, மூடியுமே வந்து மண் பாத்திரமா? சூப்பர்.
அப்படியே சட்டிங்க வந்துடும்.
ம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான சமையல். மண் பாத்திரம், விறகடுப்பு, இந்த மாதிரி சாப்பிட்ருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போதான் கேஸ் அடுப்பு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் உடம்புக்கெல்லாம் பிரச்சனை காட்டுதுல்ல?
ஆமாயா.
ஆமாய்யா, ஏன்னா கேஸ்ல செஞ்ச கூட ருசி இருக்க மாட்டேங்குது.
ம். ம். ம்.
நம்ம அடுப்புல செஞ்சு வெறுல செய்யறது ருசி தனி.
ம். ம். அப்புறம் தீபா, கிறிஸ்மஸுக்கு எங்கே போக போறீங்க? என்ன ப்ரோக்ராம் இருக்கா?
இல்லையா, நம்மளுக்கு எங்கும் போக மாட்டோம், இங்கே தான்.
ம். வீட்டிலே தான், வீட்டிலே தானா? ம்.
நம்ம எங்க
கிறிஸ்மஸுக்கு யாராச்சும் கிஃப்ட் பண்ணாங்களா?
இல்லையா,
ம்.
डब्बे को ठोकी ये पानी पानी तेल बना के देते खमती कड़ू के बना के दी
பாப்பாக்கு லீவ் விட்றாங்களா? கிறிஸ்மஸ் லீவ் விட்டுருப்பாங்களா இப்போ?
10 நாள் லீவ் ஆயா.
விட்டாங்களா? லீவ் விட்டாங்களா? 10 நாள் அப்போ அப்படியே.
ரெண்டு எனக்கு தான் நவுந்து
बा तोड़ के कड़ू ना के कड़ो पड़ो
ஆ.
வியாபாரத்துக்கு கூட போக முடியாது. இவளை பத்தி சரியா பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆ. ஆ.
சண்டை சண்டை தான்.
ம். இப்போ எறா குழம்புக்கும் மீன் குழம்புக்கும் என்ன வித்தியாசம்?
அதில் கொஞ்சம் இது போட மாட்டோம், உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், புளி.
என்னது? ம். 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 அவ்வளோதான். இதுக்கு வந்து அடிஷ்னலாக உருளைக்கிழங்கு போடுறீங்க.
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி கூட பூண்டு கூட போட மாட்டோம்.
ம். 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 என்ன போடுறீங்க?
ஆச்சி மிளகாத்தூள்.
ஆச்சி மிளகாத்தூள். ம்.
உங்களுக்கு எல்லா மிளகாத்தூளோட இந்த ஆச்சி மிளகாத்தூள் ரொம்ப
ஆமாம், எல்லாரும் ஆச்சி மிளகாத்தூள் தான். உண்மையிலே ஆச்சி மிளகாத்தூள் கம்பெனி நல்லா இருக்குதுன்னா அது காரணம் நீ தான். அதுதான். <laughs>
ஏன்னா கொஞ்சம் காரம் இருக்க மாட்டேந்தையா, எவ்வளோ மிளகாத்தூள் போட்டாலும் காரம் இருக்காது.
ம்.
கொஞ்சம் காரம் இருக்காதோ அதில்.
ம். ம்.
எற குழம்பு
வந்துருவாரா?
மோத்திக்கண்ண வர்றாரு வாசனை.
எறா குழம்பு, எறா குழம்புப்பா.
பச்சடி அவருக்கு கண்ணுல பச்சடியா.
ம். ம்.
இவங்க இவங்க பிரச்சனைல இவங்க இவங்க சண்டையில பருப்புலே போடணும்.
ம். ம்.
பரவாயில்ல, இப்போ போட்ட எண்ணெய் வெந்துடும்.
<laughs> ஆ.
அப்படியே பச்சையை சாப்பிட்டா நல்லதாய், முடி வளரும்.
நல்லதுதான் கருவேப்பிலை. ம்.
பீ பீ வாடிய தூள் மென்டல் பிடிச்சிட்டு.
நம்ம சூடு பிடிச்சா தானே சீக்கிரமே அள்ளி போட்டு சொல்லுது.
ம் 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 <laughs> ம்.
அவன் கேட்கறது தெரியுமா?
ஜிங்கப்பல்
எங்கே கேட்குற தெரியுமா? ரம்ஜாம் கேட்குறான்.
ரம்ஜான் வேணுமா?
ரம்ஜாம்
ஆ, ஏன் ரம்ஜான் பிரியாணி? ஆ
இல்லை, இந்த விளாட்றாங்க இல்லையா சர்க்குஸு, இந்த
அது மேலே மேலே ஒன்று ஓடு கொண்டு இருக்குது.
ஆ ஆ.
பசங்க விளாட்றது அந்த மாதிரி கேட்குற விளாட்றதுக்கு.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ ஆ.
படமெல்லாம் வேண்டாமா, அவ வயசுல படமெல்லாம் போன்லேயே பார்த்துக்கிறேன்.
ம் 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 ம்
படமெல்லாம் வேண்டாமா, நம்ம தேட்டரே தேவையில்லை, நம்ம இங்கே போகலாம் ரம்ஜத்துக்கு.
ம்.
ஏன்னா அங்கெல்லாம் நிறைய பசங்கெல்லாம்
எம்ஜிஎம்மா?
ஆ இங்கே பார்க்க, ஆ இங்கே பார்க்க.
எம்ஜிஎம். ஓ, நீங்கள் ரம்ஜான் ரம்ஜான் நிகழ்ச்சி எனக்கு. அங்கே விளையாடுறதுலாம் நிறைய இருக்கும்.
ஆ
ம் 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 ம்
அதுதான் கேட்குறேன். அங்கே வேலை செய்கிறதுக்கு
அங்கே இப்போ அந்த ரயில் பெட்டி நின்று இருக்குது.
ம்.
அந்த ரயில் பெட்டி கொடுத்துடுவா போடாங்க, கொடுத்துடுவாங்களா?
ஆ, குத்துற மாட்டாங்களே.
இவளுக்கு கேட்டு பாரு, எனக்கு அந்த பேரை வாங்கி கொடு, எனக்கு வாங்கி கொடு, அந்த வண்டி வாங்கி கொடு, அந்த வண்டி வாங்கி கொடுத்து.
அந்த வண்டியை வாங்கி கொடுந்தா? ரயில் பெட்டியை வாங்கி கொடுந்தா?
ஆ அவ எந்த மாதிரி அங்கே பிடிச்ச பார்.
ஏம்மா ரயில் பெட்டியே கேட்குறியா நீ?
அதான் வெறி தாங்க முடியாம அவளுக்கு என்ன பண்ணிட்டேன் தெரியுமா?
ஆ ஆ.
நம்ம மாயஜாலத்தில் இட்டு போய் விட்டேன்.
மாயாஜால. ஆ ஆ.
மாயஜாலத்துள்ள இட்டு போய் விட்டேன்.
ம் ம் ம்.
புடிங்க ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணுங்கள் அத்தா இட்டு போய் விட்டேன்.
செலவு பண்ணுங்க. நாங்கள் போன நிறைய காசு செலவாகுமே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
200 ரூபாய் தான் சேல் பண்ணும். 200 ரூபாய் தான். அம்மா கூட இருக்குது.
அம்மா கூட இருக்குது, பிரச்சனை இல்லை அப்போ.
ஏன்னா பணம் பெட்டி நான் தானே அவ கண்ணுக்கு, அதனால அம்மா கூட இருக்குது.
ம் ம். கூட இருக்குது. ஆ.
ரொம்ப கேடிதான் இருக்கிற இவ.
ம்
அவ என்ன
அதனாலதான் கம்முனி உன் அப்பாண்டா போடி எல்லாம் விளையாட வைப்பாருன்னு சொன்னா போக மாட்டேன்.
ம் ம்.
என் விளையாட வைக்க தெரியாது, உன் அப்பாண்ட போனா எல்லாம் விளையாடி வைப்பான்.
ஏ போ கடு ஜீ
இது போனாலும் அது அவரு கூப்பிட ரெடியா இல்லையா அவரு? ம். இவர் போறனோட அவர் கூட மாட்டார் போல இருக்குது.
தெரியல.
ம். ஏறா அந்த குழம்புக்கா? ம், நல்லா வாசனை வருது. சௌந்தர்யா குழம்பு வச்சு வாசனையே வரல. வாங்க கரிச்சா மீன் போட்டு மீன் கொதிக்கும் போது தான் வாசனை வந்தது.
மீன் குழம்பாயா உங்க வீட்டுல?
மீன் குழம்பு. ஆமாம் ஆமாம்.
நான் கறி குழம்புன்னு சொன்னேன்.
ம், கறி குழம்பு தான் நான் சொன்னது. ஆனால் அவங்க வந்து அதுக்குள்ளே மீன் வாங்கிட்டாங்களாம். எறா காமிங்க.
அதுதான் எறா. இதுல வந்து இது இருக்கும்
ம் ம். குடல் குடல்.
குடல்.
ம் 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 ம்.
இப்படி இது எடுத்து நான் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்களா? ஆ ஆ.
ம் ம் கசப்பு கசப்பு.
எடுத்துருவோம். ஏன்னா அது போய் கசுப்பாரு.
ஆமாம், குடல் கசப்பு.
அந்த மீன் அந்த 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 தண்ணி இருக்கு இல்லையா, கடல் மண், அதெல்லாம் கடக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்னு இற போட்டுமையா.
ம் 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 ஆ போடுங்க போடுங்க. ஆனால் ரொம்ப ஈஸி இல்லை கறி குழம்பு மீன் குழம்புலாம். கொதிச்ச உடனே எடுத்து போட்ட வேண்டியதுதான்.
ஆனா என் பொண்ணு இருக்குதையா,
ம்
இண்டு இண்டுன்னு சொல்லிக்கினே இருப்பான். அது ஒண்ணு இல்லைன்னு தின்ன மாட்டான்.
ம் என்னது இண்டுனா?
இது
முட்டைக்கு இண்டு இண்டு
முட்டையா? இண்டா பேரு?
இண்டு இண்டு
இண்டு இண்டு
ம்
இண்டு அது தின்னுவாவும்.
ம் ம் ம்
அது இருந்தாதான். ஏன்னா அது முட்டை இல்லாம சாப்பிடுவான்.
ம்
இல்லை எனக்கு அது மஞ்சக்கரு எடுத்துட்டு அது சாப்பிடுவோம்.
ம் ம் ம்
எனக்கு குழம்பு காரமாக இருந்துச்சுன்னா அந்த சோத்துல அந்த முட்டை போட்டு பிசைஞ்சு கொடுத்துருவேன்.
ம் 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 முட்டை அவிச்ச முட்டையா? எப்போ வச்சிங்க அது?
அவிச்சல பச்சையாக வாங்கி வந்தேன்.
ஆ இப்போ இதில் அவிக்கிறீங்களா? அப்படியா?
எறா குழம்பு தானே செய்கிறோம்.
ஆ ஆ
அதெல்லாம் செய்யும்போது அதுக்கு மூடிடுவோம்ல, அது வேக்கொட்டில் வெந்துடும்.
ஆ வெந்துடும். அதுக்கப்புறம் துரிச்சிக்கிங்களா?
கடுப்பு தவி கோயினி கரகு கோயினி காடு
முட்டை கடையில் வாங்கிருந்தா கோழி போட்டதா?
இல்லை இல்லை, கடல் எல்லாம் கோழி வந்து ஆவத்தில் உக்காந்து
கோழி இருக்கா? ஆ
ஆவத்தில் உக்காந்து அது வந்து ஆவத்தில் உக்காந்துச்சு.
ம் ம்
அது ஆவத்தில் உக்காந்துச்சுன்னா எடுக்க மாட்டோம்.
ம் ம் ம்
ஐದು.
எறா வெந்திருக்கா? பாதி பாதி வெந்திருக்குல்ல? ம்.
வெந்துச்சுன்னா இப்படி ஆயிடும் ஐயா.
இதெல்லாம் வெள்ளையாயிடும்.
அச்சோ அந்த குழம்பு கூட ஆயிடுச்சு. இந்த குழம்பு பண்ண முடியல.
கம்மியாக இருக்கா?
சாப்பாட்டில் கரெக்டாக இருக்கும்.
எறா எங்கே கிடைக்குமா உங்களுக்கு? இங்கே விற்கிறாங்களா?
கண்டிக்கு போவோம்.
கண்டிக்கு போகணுமா?
ஆமாம், மெலிசா கொடுப்பாங்க, சின்ன சின்ன.
சின்ன சின்ன சின்னதா. ஆ ஆ.
ஆனால் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா இறா.
இது ம் எறா பிடிக்குமா? இது நான் கேளம்பாக்கத்துலேயே வாங்கிட்டேன். கேளம்பாக்கத்துலேயே வாங்கினேன். ஆமாம்.
ஏன்னா முள் இல்லையா இது, அது அப்படியே அப்படியே
ம் இந்த எறா எவ்வளோ இருக்கும்?
ஒரு 200 ரூபாய் இருக்கும் ஐயா.
கரெக்டாக சொன்னீங்க, 200 ரூபா. ஆமாம், திருப்பூரில் கொஞ்சம் கம்மியாக தராங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே.
ஏன்னா 200 ரூபாய் ஏமாத்திடுவாங்க,
ஆமாம், ஒரு கூறு 100 ரூபா, 2 கூறு.
ஏமாத்துனாங்க, ஏமாத்திடுவாங்க.
ம் ம் ம்
100 ரூபாய்க்கே இங்கே விற்கிறாங்க.
ம் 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 சின்ன சின்ன இது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆனால் சின்ன சின்னது பெருசு.
ஐயோ.
என் குழம்பு வெந்துடுச்சு.
ம்.
ஆனா அவங்க குழம்பு வேகல.
இந்த குழம்பு வெந்துருச்சு. இந்த குழம்பு வேவாது.
நான் அப்போ சோறா
இன்னும் என்னது, இன்னும் கடுவே புரியல.
இது சாபம் முட்டை குழம்பு
எப்போ கடுவு பொரிஞ்சு எப்போ நீங்கள் தக்காளி வெங்காயம் போட்டு ஆ? அப்படியே கையை முன்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க.
மகன் போல
தொடவே பொறி மாட்டேங்குது.
ம்.
அதில் இது இது தூக்கி வாரி போட்டுருக்கு பார்க்குறேன்.
பாதி வெங்காயம் போடாம முழுசா ஒரு வெங்காயம் போட்டிருக்காங்க.
என்ன வாயில் வச்சுது?
துளசி போல
ம்.
எப்போ எங்கள் அடுப்பு பற்றிக்க மாட்டேங்குது.
போடவில்லை.
ம். இப்போதான் வெடிக்குது வெடிக்குதுப்பா வெடிக்குதுப்பா வெடிக்குதுப்பா.
இப்பதான் டம்மல் டும்மல் சத்தம் வருது.
குச்சி
ஆ ஆ ஆ ஆ.
புளி ஊத்துறேன்,
ம்.
அது இதுவாயிடும்.
ஒடியம்மா ஒடியம்மா ஒடியம்மா
சார் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் சார்.
அம்மா ஒடிய
ம் ம் ம். ரொம்ப திக்கா இருக்கு.
ஏன்னா சாப்பாடு இதில் பானைல திக்காக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
சொல் பானைல திக்காக தான் இருக்கும்.
திக்கா தான் இருக்கு. ஆ ஆ.
ஆமாம், தண்ணி ஊற்றுனதா கொஞ்சம் சாப்பாடு நம்ம கொஞ்சம் அதிகமாக வச்சு சாப்பிடுவோம்.
ம் ம் ம்.
அதான்
அம்மா
இப்போ இந்த சாப்பாடு, இந்த குழம்பு வந்து உங்களுக்கு, பாப்பாக்கு, பெரியப்பா பெரியம்மா
ஆ ஆ அவ்வளோ பேருக்கு வரணும் இல்லை.
வருமா? ஆமாம்.
ஒருத்தர் குழம்பு தின்றவர் ஒருத்தர் இருக்கிறாரு. நானும் அவர் ரெண்டு பேர் தான் குழம்பு தின்னுவோம்.
ஆ. ம். <laughs>
ஏன் நானும் விடமாட்டேன். எவ்வளோ குழம்பு இருந்தாலும் ஊற்றி ஊற்றி சாப்பாடு கொல கொலன்னு இருக்கும். நான் அப்படி இருந்தால் தான் தொண்டையில ஏறும்.
இறங்கும். ஆ ஆ
அதே மாதிரி அவர் ஒருத்தர் இருக்கிறார், கொல கொல இருந்தால் தான் தின்னுவார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் எப்படி இருந்தாலும் சாப்பாடு எப்படி இருந்தாலும் சாப்பிடுவார்.
ம்
போன் கேக்குது
ருசி அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ம்
எப்படி இருந்தாலும் உப்பு இல்லாலும் சரி உப்பு போட்டு சாப்பிடுவேன்.
ம்.
காரம் இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் தின்னுவார்.
சாப்பிட்ருவாரு.
போன் கேட்க கூட பாப்பா.
ஊற்றிடும், ஒயிட் ஆகிடும் முட்டைங்க
ம் ம்
போட்டானே இதாயிடும். நான் சொல்லிட்டேன் அவங்க பெருமாண்டிய, ஏ நல்லா ஏமாத்திட்டாங்க, 200 ரூபாய் வாங்கியிருப்பாங்க கரெக்டா அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம். 200 ரூபா தான். என்ன ஒன்று, இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அங்கே வந்து பக்கத்துலேயே பீச் இல்லையா?
இல்லையா,
ம்.
கோலத்துல போயிருந்தா நல்லா இருந்து கம்மியா கொடுக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும்ல?
ஆனா ஜாஸ்தி
மாசம் இல்லை, ஏப்ரல் மாதமும் ஏப்ரல் மாதம் தான் வரும்.
எல்லா பேருக்கும் வந்துடுச்சு, நம்மளுக்கு மட்டும் வர.
ம்
இந்த தெருவில் எல்லா பேருக்கும் வந்து
ம்.
என்ன தீபா, முடிஞ்சிச்சா?
ஆ, முடிஞ்சிச்சையா.
ஓகே, எல்லாரும் கூப்பிடுங்க.
இற குழம்பு ரெடி.
ம்.
எல்லா பேரும் வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ம், எல்லா பேரும் வரத்துக்குள்ள அது காலி ஆயிடும்.
ஆனா எல்லாம் அப்படிதான். மீன் குழம்புக்கு எல்லா பேர் வாங்க, காத்து குழம்புக்கு எல்லா பேர் வாங்க.
வாங்க, வாத்து குழம்புக்கு எல்லா பேரும் வாங்க, கருவாடு குழம்புக்கு எல்லா பேரும் வாங்க.
ஆனா யாரும் வந்து மாட்டாங்க.
யாரும் வந்து பாடு இல்லை. ஆ, நீங்க சொல்றது செய்யறதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த டேட்ல மீன் குழம்பு செய்ய போறோம், எறா குழம்பு செய்ய போறோம்னா வருவாங்க.
ஆமா, யாரும் வந்து
நீங்க செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் வாங்கினா எப்படி வருவாங்க?
ஐயா, நீங்களும் அப்படியே டக்குன்னு வந்து வாங்கி வந்து செய்யுங்கன்னு சொன்னானே எல்லா பேருக்கு எப்படி கூப்பிடுறது?
ஒரு நாளைக்கு பிளான் பண்ணி வர சொல்லிடலாம்.
ஆ,
ஓகே, நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
சூப்பராக இருக்கு குழம்பு.